ஸோ வந்து நம்ம அரிசி பருப்பு சாப்பாடை டேஸ்ட் பண்ண போகிறோம்.
ம்.
சரியான சூடு,
உன்னை நம்ப முடியல.
சூடாக இருக்குல்ல, நான் போய் சாப்பிட போகிறேன்.
ஹாய், இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன பண்ண போகிறேன்?
என்ன இவ்வளோ சிம்பிளாக கேட்குறீங்க? வாங்க பக்கத்தில்.
ஆ சொல்லுங்கள், இன்னைக்கு என்ன பண்ண போகிறீங்க?
இன்னைக்கு வந்து நம்ம கோயம்புத்தூர்
என்ன ஒன்றுமே காணுமே, நீ தான் போட போகிறீங்களா? என்ன அடுப்பத்தை வச்சிட்டீங்க? ஆ
அது வந்து ஈரம் காயறக்காக பற்ற வச்சிருக்கிறேன்.
ஓ, அப்படி வேற பண்ணுவீங்களா? ஓகே ஓகே, நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க.
இன்னைக்கு வந்து நம்ம கோயம்புத்தூர் ஸ்பெஷல் அரிசி பருப்பு தான் செய்ய போகிறோம்.
அரிசி பருப்பு பிரியாணியா?
ஆமாம்,
ஓகே. என்ன எடுத்தது அரிசி போட்டுருவீங்களாட்டு இருக்குது.
இல்லை அரிசி பருப்பு ரெண்டும் சேர்ந்து ஊற வச்சிருக்கு.
ஆ
3 தடவை வாஷ் பண்ணிட்டு அதுக்காக காட்டினேன்.
ஓ ஓகே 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 ஓகே.
இப்போ வந்து ஈரம் காயறக்காக குக்கர் வந்து பற்ற வச்சிருக்கேன்.
ஆ ம்
அதுக்கு தேவையான ஆனியனு, அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து கட் பண்ணணும்.
ஓ, உரிச்சு வச்சுருக்கீங்களா? உரித்து தண்ணியில் போட்டு வச்சிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்,
எத்தனை வெங்காயம் போட்டிருக்கீங்க? 2 வெங்காயம்.
அது வந்து தக்காளி, அது
ஓ சரி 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 சரி. தக்காளி, பச்சை மிளகா.
தக்காளி. ஆமாம், பச்சை மிளகா ஒரு 6 போட்டிருக்கேன்.
ஆ ஆ
நம்ம வந்து
ஆ. இப்போ வந்து நீங்கள் வந்து எத்தனை டம்ளர் அரிசி ஊற வச்சிங்க?
அது வந்து நம்ம 2 டம்ளர் போட்டோம்.
அதாவது பெரிய டம்ளர் சொல்லுவாங்க அந்த மாதிரி இல்லையா?
ஆமாம், நம்ம வீட்டில் இருக்கிற டம்ளர் என்ன சைஸ்ன்னு எனக்கு தெரியாது.
சரி. ஆ அதாவது நார்மலு அதெல்லாம் நல்லா தெரியுறீங்க.
ஏன்னா நான் தெரிகிறேன்னா கேம்ல
அப்புறம் வந்து நீங்கள் அந்த இதுக்கு இந்த 2 தக்காளி போதுங்களா?
போதாதா? போதும்னு தான் நினைக்கிறேன்.
எனக்கு என்னமோ இன்னொரு தக்காளி போட்டாலும் நல்லா இருக்குங்கிற மாதிரி தோணுது.
சரி அப்போ போட்டுக்கலாம்.
சின்னதாக இருக்குது, சின்னதாக இருக்குது.
சரி அப்போ போட்டுக்கலாம்.
ம் பாருங்கள், சின்னதாக தானே இருக்குது தக்காளி.
ஓகே அப்போ போட்டுக்கலாம்.
இன்னும் ஒரு தக்காளி போட்டுக்கலாம்.
சரி ஆட் பண்ணிக்கலாம்.
ம் ஏன்னா இப்போ வந்து 2 டம்ளரு, அப்புறம் பருப்பு போட்டிருக்கீங்க. சரி.
இதுக்கு பெரிய வெங்காயத்தை விட எப்பவுமே சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால தான் சின்ன வெங்காயம் போடுறேன்.
ம் பரவாயில்ல. இந்த காலத்தில் வந்து அப்போல்லாம் வந்து அதாவது இந்த பெரிய நாங்கள் சின்னதாக இருக்கும்போது மோஸ்ட்லி வந்து சின்ன வெங்காயம் தான் எல்லா இதுக்குமே போடுவாங்க.
ம்
எதுக்கானாலும் அதை தான் உரித்து போடுவாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் கொஞ்ச நாளில் அப்புறம் பெரிய வெங்காயம் வந்தது. அப்புறம் எல்லாம் அதை அறுத்து அறுத்து தாளிக்கிறதுக்கெல்லாம் போட்டாங்க.
ஆமாம்,
ஆனால் இந்த காலத்தில் திரும்பவும் நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் போட்டு தாளிக்கிறீங்களே.
இதை நான் அறுக்கிறேன்னு சொல்லி நீ என்ன நினச்சி பெருமைப்படுற. ஆனால் நான் வந்து உரிக்கல,
ஆ
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு?
ஓ, அப்புறம் உரிச்சது யார்?
எங்கள் அப்பா தான் உரிச்சு கொடுத்தாரு.
Very good, very good. அதான் கேட்டேன்.
அது பாருங்க எவ்வளோ சின்ன சின்ன சைஸாக இருக்குது. இதை நான் உரிப்பேன்?
ஆ ஆ அதை தூக்கி நீங்கள் போட்டுருவீங்கன்னு உங்கள் அப்பா எடுத்து உரிச்சு வச்சுருக்கிறாரு.
ஆமாம், அது கடைசி வரைக்கும் அப்புறம் யூஸ் பண்ணாமல் காஞ்சி போயிடும்ல.
ஆ அதான் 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 அதான். ஓஹோ, ஓ அப்பா எல்லாமே அப்போ வெங்காயம் அப்புறம் இஞ்சி இது எல்லாம் உரித்து வச்சுட்டாங்க.
ஆமாம்
ஆ ம் ம் ம்
ஆமாம், நம்ம அந்த ஏரியாவுக்கு போகிறதில்ல, வெங்காயம் உரிக்கிற ஏரியாவுக்கு.
அதாவது கொங்கு நாட்டு பிரியாணி.
ஆ, அப்படியே சொல்லலாம். நம்ம ஸ்டைலோட.
நம்ம ஸ்டைல்.
ஆமாம்,
ஆனால் எதுக்குங்க இவ்வளோ பொடி பொடியாக இருக்கிறீங்க? காரம் அதிகமாயிரும்.
நமக்கு எப்போதுமே கொஞ்சம் கார சாரமாக சாப்பிட்டா தான் பிடிக்கும்.
உப்புமாக்கு வேணால் இப்படியா இருப்பாங்க, நீங்கள் என்னென்னா அரிசி பருப்புக்கு இப்படியா இருக்கிறீங்க? அந்த டாப்பில் இருக்கிறத எடுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
எது?
அந்த டாப்பில்.
இதுதானே?
ஆமாம், ஆ ஓகே ஓகே.
அதை எடுத்துருவேன்.
சரி, இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி போச்சு? ஸ்டார்டிங்லேருந்து சொல்லுங்கள்.
இந்த வருஷமா?
ஆ, ஜனவரி எப்படி இருந்தது? பிப்ரவரி எப்படி இருந்தது?
ஜனவரியில் ஃபஸ்ட்டு டேவே ஜப்பானை முழுக்கி எடுக்கிறப்பயே சுதாரிச்சிருக்கணும்.
ம் ம்
இந்த வருஷம் எப்படி இருக்கும்னு சுதாரிக்காமல் போயிட்டேன்.
ம் ம்
நமக்கும் அதே மாதிரி தான் இருந்தது.
ம். அதனால தான் போன வருஷம் முடித்த விலாக இந்த வருஷம் ஆரம்பிச்சிருக்கிறீங்களா திரும்பவும் அதே டேயில்?
2025ஆவது நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆமாம், அதே டைமில். ஆமாம்
தெரிஞ்சிருச்சு. ஓ, அந்த இது அந்த ஃபீலிங்லேருந்து இப்போ தான் எழுந்திரிச்சு வந்திருக்கீங்க.
ஆமாம், இவ்வளோ நாளாக தூங்கிட்டு இருந்த மாதிரி தான் ஃபீல் ஆகுது.
ஓகே, அதான் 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 அதான். அங்கே வந்த பூகம்பம் உங்களுக்கு வந்துருச்சு.
ஆமாம்.
ம். Okay okay.
Okay, இப்போ வந்து தாளிக்கிறதுக்கான ஐட்டம்ஸ் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
ம் ம். அடுத்தது?
இதுக்கப்புறம் நம்ம வந்து நம்மளோட ஸ்பெஷல் மசாலா ரெடி பண்ண போகிறோம்.
ம்
அதுக்கு வந்து இஞ்சி பூண்டு ரெடியாக இருக்குது.
ம் ம் ம்.
என்ன காட்டு? இதுக்கு மேலே பாக்கி மசாலா அம்மா தான் ரெடி பண்ணும். அதனால் நான் கேமரா வாங்கிக்கிறேன்.
இப்போ நீங்கள் 50-50 அப்படித்தானே?
50-50 இல்லை, 75-25.
ம் ம் ம்.
ஸோ நெக்ஸ்ட்டு என்னென்ன ஐட்டம்லாம் ஆட் பண்ண போகிறேன்?
என்னென்ன இருக்குது இப்போ?
சோம்பு இருக்குது, இஞ்சி பூண்டு, லவங்கம்,
இருக்கா? கொஞ்சோண்டு. இது பேர் என்ன?
கசகசா, பாப்பி சீட்ஸ்,
ம் ம். எனக்கு இங்கிலீஷில் பேர் தெரியாது. பாப்பி சீட்ஸ். ம் சரி, இது ஒரே ஒரு.
பே லீஃப்,
ம். அது தமிழில்?
பிரியாணி.
ம்.
என்னம்மா டிரான்ஸ்லேட் பண்ண சொல்கிற?
அதெல்லாம் முடியாது, தமிழில் சொல்லு. ஏன்
ஸ்டார் அனைஸ், அண்ணாச்சி போ, பட்டை,
தமிழில்? அதுக்கு இங்கிலீஷில்?
அது தெரியாது. ஆ, அதுக்கு வந்து சின்னமன்,
ம்.
ஏலக்காய்,
ஒன்று ஒன்று, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
சரியா?
ஒன்று போதுமா?
ஆ, போதும் போதும்.
ஓகே, இதை கிரைண்ட் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு லேயர் ஃபுல்லாக ஆயில் ஊற்றிக்கலாம்.
ம். நான் ஏற்கனவே அரைச்ச இதையே உதறி விட்டுட்டேன்.
கொஞ்சம் கூட வேஸ்டேஜ் இருக்கக்கூடாதுன்னு.
ம். ஆமாம்.
சரி, கொஞ்சம் கடுகு கொஞ்சம் போடலாம், அவ்வளோதான். ஆபா, இந்த நேரத்தில் தாளிச்சே முடிச்சிருக்கலாம் போலயே.
உங்கள் சுடுதண்ணிக்கு சீக்கிரமாக மாட்டேங்குது. ஏன் ஓடுறீங்க?
அப்புறம் என் கண்ணு மூஞ்சியெல்லாம் பார்க்கறக்கா.
ஓ ஓ, இதுக்காக தான் முதல்லயே போட்டு வச்சிருது. ஆ
நான் முதல்ல போட்டேனா? நீ தானம்மா முதல்ல போடணும். நான் என்ன காயில தானம்மா சொன்னேன். வந்து வெங்காயம் போட்டுக்கலாம்.
ம் ம் ஏன் என்ன போகுது?
அப்போ வந்து யாரும் பக்கத்தால் இருக்காதுங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஆனியன்ஸ் போட்டு பச்சை மிளகா 6 போட்டிருக்கேன்.
ம்
அது கூட கொஞ்சம் கறி லீவ்ஸ் போட்டுக்கலாம்.
ம் கொஞ்சம் கறி லீவ்ஸ் ரொம்ப கொஞ்சமாக இருந்த மாதிரி இருந்தது.
அது என்னாச்சுன்னா நம்ம வீட்டு செடியிலேருந்து பொறிக்க மறந்துட்டோம், அதனால்.
பொறிச்சு வச்சுருந்தீங்க. ஓ, அது வீட்லேயே இருந்தனால. இதே கடையில் வாங்கியிருந்தால் ஃப்ரிட்ஜில் இருந்திருக்கும்.
ஆமாம், அப்புறம் ஈவினிங்க்கு மேலே பொறிக்கக்கூடாதுல்ல, அதனால் பொறிக்கல.
ம் ம் மறந்துட்டீங்க. ம் சரி, அடுத்து
நெக்ஸ்ட்டு டொமேட்டோஸ்.
3 தக்காளி போட்டிங்களா?
அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம்.
ம் மஞ்சத்தூள் போடுறீங்களா?
அதுக்கப்புறம் மிளகாய் தூள் ஒரு அரை ஸ்பூன் கொஞ்சம் மேலே போட்டுக்கலாம். நல்லா கார சாரமாக இருக்கும். இதெல்லாம் சீக்கிரமாக வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு.
மசாலா
கொஞ்சம் வதங்கட்டும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கிரைண்ட் பண்ண பேஸ்ட் போட்டுக்கலாம்.
எக்ஸாஸ்ட் ஃபேன் ரொம்ப இதாயிடுச்சு.
ஆயில் குடிச்சிருச்சு.
என்னாச்சு, ஆயில் இதாயிடுச்சு. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், கழட்டி வச்சுருக்கோம்.
ஒரு வாரமாக கழட்டி வச்சு அப்படி தான் சமைச்சிட்டு இருக்கோம் இந்த புகையோட.
ஆமாம், அதைய சரி பண்ணிட்டு,
ரெடி பண்ணுறதுக்கு இன்னொரு ஒரு வாரம் ஆயிரும்.
ஆமாம், அதுக்கு அது ஏதோ அந்த ஆயில் போகிறக்கு ஏதோ விற்கிதா இல்லைன்னா வேறு
காஸ்டிக் சோடா வந்து விற்கிதுன்னு சொல்கிறாங்க. பட் நம்ம கேட்டு பார்த்த அளவுக்கு கடையில் கிடைக்கிறது இல்லை.
கிடைக்கிறதில்ல. கிடைக்கிறதில்ல. ஒரு வேளை ஆன்லைன் கிடைக்குதான்னு தெரியல,
ஆன்லைனில் இருக்குது, ஆன்லைனில் இருக்குது.
பார்க்கல. இல்லைன்னா
ஸோ வேறு ஏதாச்சும் இந்த ஆயில் போகிறதுக்கு வேறு ஏதாச்சும் காஸ்டிக் சோடா ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம் போடுங்க. இல்லைன்னா வேறு ஃபேன் தான் வாங்கி மாட்டணும்.
ஸோ வந்து எண்ணெய் பிரிஞ்சு வருது மசாலாவிலேருந்து.
ம் ம் அப்புறம் ரைஸ் போட்டுடலாமா?
இந்த டைமில் நம்ம வந்து அரிசி போட்டுடலாம்.
ம் ம் தண்ணி ஊற்றணும்.
ஸோ வந்து இந்த ரைஸ் கூட நல்லா அந்த மசாலா பிடிக்கிற மாதிரி நம்ம வதக்கிக்கலாம். அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து பக்காவாக ரைஸில் பிடிக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து இதுக்கு வாட்டர் ஊற்றினா முடிஞ்சுது.
எவ்வளோ வாட்டர் ஊற்ற போகிறீங்க?
எப்பயும் போல தான்.
ம்
இதில் வந்து 3 டம்ளர்ஸ், ஒரு டம்ளர் அரிசிக்கு.
ம் 6ஆ? அந்த இதில் மசாலா இது பண்ணி ஊற்றி வச்சுருந்தீங்க,
அதுவும் அப்படியே ஊற்றி அது அப்படியே சுண்டிடுச்சு தண்ணி.
ஊற்றிட்டிங்களா? சரி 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 சரி.
ஸோ இனி தான் வந்து உப்பு போடணும்.
அப்படியே கொஞ்சம் போட்டீங்க, அது வந்து வெங்காயம்.
அது தாளிக்கிற கலவான உப்பு
ம்
ஒரு கட் பண்ண
பெருங்காயத்தூள் போடல நீங்கள்? கொஞ்சமாக போட்டிங்கன்னா நல்லா இருக்கும்ல.
டேஸ்ட் பார்த்துட்றேன் ஃபஸ்ட்டு.
ம்
லைட்டாக உப்பு.
இப்போ பர்ஃபெக்டாக வேறு லெவல்.
பர்ஃபெக்டாக இருக்குது. பெருங்காயத்தூள் போடல நீங்கள்?
போடணுமா? நான் போட மாட்டேன்.
வாட், அதான் அதனால தான் நான் 2 நாளாக கேட்டேன். 2 ட்ரிப் நான் கேட்டுட்டேன். ஆனால் நீங்கள் போட மாட்டேங்கிறீங்களே.
ஆமாம்
போட மாட்டீங்க தெரியும். அது என்ன பெருங்காயத்துக்கு மேலே உங்களுக்கு பகைன்னு தெரியல.
ஆமாம்,
பெருங்காயம் அப்படிங்கிற இருக்கிறனாலயா? ம்
அப்படியா? நம்மளே பெரிய காயத்தில் தான் இருக்கேன், இதுக்கு மேலே ஒரு காயத்தை சேர்த்த வேண்டாம்னு போடுறதில்ல.
ஓ
ஸோ வந்து எப்பவுமே குக்கர் க்ளோஸ் பண்ணுறப்ப இந்த லிட்டு வந்து எல்லா இடத்துலையும் ப்ரெஸ் ஆகிருக்கா அப்படி சொல்லிட்டு பார்த்துக்கணும்.
ம் ம்
ஓகே, நெக்ஸ்ட்டு விசில் போட்டுடலாம். ஸோ 3 விசில்ஸ் வந்ததுன்னே ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ம் ம் ஓகே
ஸோ வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். ம் ம்
பண்ணிடலாமா? நல்ல மணமாக இருக்கே.
வாவ், சூப்பராக இருக்குது.
ஒரு கலக்கு அப்படியே பிரியாணி மாதிரியே தான் கலக்கணும்.
சரியான ஸ்மெல்லு, மசாலா ஃப்ளேவரு.
ம்
அப்படியே ஒட்டாமல் ரொம்ப குழையாமல். சிலருக்கு வந்து அரிசி பருப்பு குழஞ்சிருந்தால் பிடிக்கும், எனக்கு வந்து அப்படியே உதிரி உதிரியாக இருந்தால் தான் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ வந்து நம்ம அரிசி பருப்பு சாப்பாடு டேஸ்ட் பண்ண போகிறோம்.
ம் ம்
ஓகே, சரியான சூப்.
சூடாக போகுது. ம் ம் காரம் கம்மியாக இருக்கும்.
வேறு லெவல். பட் எனக்கு கொஞ்சம் காரம் தான் கம்மியாக இருக்குது. நான் ஆக்சுவலாக நிறைய காரம் சாப்பிடுவேன், அதனால கம்மியாக இருக்குது. பட் சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு.
அப்பா 6-7 மிளகாய் போட்டுட்டு நான் போட்டேன்னா 4 மிளகாய் தான் போடுவேன். ம்
எக்ஸ்ட்ரா ஒரு வரமிளகா போட்டிருக்கலாமோ?
நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிற மக்களே எப்படி இருக்குன்னு.
சூப்பராக இருக்குது.
ஒன்று நம்ப முடியல.
சூடாக இருக்குல்ல, நான் போய் சாப்பிட போகிறேன்.
என்ன மச்சான் அவ்வளோ அர்ஜென்ட்டு?
ஸோ உங்களை இன்னொரு vlogல மீட் பண்ணுறோம். பாய்.
ம்.